அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்ம ஆப்ஷன்ஸ் ட்ரேடர் முக்கியமாக பார்க்க வேண்டியது டிகே. இந்த டிகேனா பிரீமியத்தோட கரைவு. சில சமயம் என்ன ஆகும்னா நமக்கு வந்துட்டு டிகேக்கு பதிலாக அப்ரிசியேஷனும் நடக்கும். அதை வந்துட்டு நம்ம பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு options trader buyer or seller வந்துட்டு ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு சந்தையோட நகர்வை அதற்கு தகுந்த மாதிரி ஆப்ஷன் கிரீக்ஸோட வேல்யூ. இப்போ மார்க்கெட்டே மூவ்மெண்ட் ஆனாலும் ஒரு டைம் ஆப்ஷன்ஸோட ப்ரீமியம் மூவ்மெண்ட் ஆகலைம்பிங்க. அதற்கு காரணத்தை எல்லாம் நம்ம வந்து இதன் மூலியமாக தான் நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் வந்து ஓப்பன் 23,649, ஹை பார்த்தா நம்மளுக்கு ஒரு 50 புள்ளிகள் தான் போயிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஓப்பன் டு ஹை அப்படிங்கிறது 50 புள்ளிகள், ஓப்பன் டு லோ அப்படின்னா 200 புள்ளிகள். அப்போது மார்க்கெட்டை பொறுத்தவரை 23,443 அப்படின்னா டோட்டல் ரேஞ்ச் அப்படின்னா 250 புள்ளிகள். அப்போ இந்த 250 புள்ளிகள் அப்படிங்கும்போது 5 ஸ்ட்ரைக்கு தான் இங்கே என்னவா மாறி இருக்கும், ஏடிஎம்மாக இருந்திருக்கும், ஓடிஎம்மாக இருந்திருக்கும், ஓடிஎம்லேருந்து ஐடிஎம்மாக மாறி இருக்கும். இது எல்லாமே இந்த 5 ஸ்ட்ரைக்கு தான் உங்களுக்கு இம்பேக்ட் பண்ணியிருக்கும். ஆனால் இதை வந்து ஸ்பாட். ஆனால் நம்ம யாரோட இதில் பார்க்கணுன்னா ஃபியூச்சரோட பேஸில் தான் நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பாட் மார்க்கெட் 23,000. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஸ்பாட் மார்க்கெட் வந்துட்டு 23,559 இப்போ முடிஞ்சிருக்காங்க. 43 பாயிண்ட் மைனஸ் அப்படின்னா நமக்கு 23,600 தான் முடிஞ்சிருக்கிறதா அர்த்தம். அப்போது இந்த 23,600 நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட ப்ரீவியஸ் க்ளோஸோட ப்ரைஸ் பாருங்க 166, 213. அப்போது இது பார்த்தீங்கன்னா 50 பாயிண்ட் டிஃப்ரெண்ட் வருது. அப்போ இது வரக்கூடாது. ஏன்னா அட் the மணியில் என்ன இருக்கும்னா call strike equal to put price வந்து என்னவா இருக்கணும்னா இப்படி ஈவனாக இருக்கணும், சமமாக இருக்கணும். ஆனால் இங்கே வந்து வேரியேஷன் வரும். அப்போ என்ன ஆகும்னா பிரேக் ஈவன் பாயிண்ட் வர தொடங்கிடும். இந்த இடத்துல இந்த மாதிரி நம்ம தப்பாக ஒன்று எடுத்தோம்னா இங்கே வந்து பிரேக் ஈவன் பாயிண்ட் வந்துடும். அப்போ என்ன அர்த்தம், 166 213. அப்போ 50 பாயிண்ட் டிஃப்ரெண்ட் அப்படின்னா 25 பாயிண்ட் பிரேக் ஈவன்னா 166 213. அப்போ 25 புள்ளிகளை ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன வந்துடும், 166 176 186 190 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வந்துடும். அப்போது இதையே நீங்கள் வந்து கண்டிப்பாக இது கரெக்டா அப்படின்னா பிரேக் ஈவன் பாயிண்ட் படி 190 கரெக்டு தான். ஆனால் 23,650 பாருங்க, கால் புட்டோட ப்ரைஸ் இந்த இடத்துல சேமாக இருக்குது, 188 187. இதுதான் நமக்கு வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிற இடத்த நம்ம முடிவு பண்ணியிருக்கு.
அப்போ இங்கிருந்து தான் நம்மளுக்கு அனைத்து லெவல்ஸுமே நம்மளுக்கு கிரியேட் ஆக போகுது. அப்போ இதன் அடிப்படையில் நம்ம பார்க்க வேண்டும் என்றால் நமக்கு வந்துட்டு முதல்ல நம்ம பேசியிருக்கிறோம் 23,650 ப்ளஸ் 188. அப்போ 200 200 எடுத்துட்டா 23,450 டு 23,850க்குள்ளே இருக்கிறது ரேஞ்ச் மார்க்கெட். இதற்குள்ள மார்க்கெட் வந்து வால்டைலாக தான் இருக்க போகுது. அப்போ மார்க்கெட்டை டிசைடிங் ஃபேக்டர் என்ன பண்ண போகிறாங்கன்னா ஓப்பன்ல இருந்து தான் ஹை லோவை நமக்கு கிரியேட் பண்ண போகிறாங்க. அப்போ இந்த ஓப்பனுக்கும் ஹைக்கும் லோவுக்கும் உண்டான ரேஞ்ச் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு மோர் இம்பேக்டட். அப்போ இது டிசைடிங் காலையிலிருந்து நம்ம பார்க்க போகலாம். இது பாருங்க, காலையில் 9:16க்கு எடுத்த ஸ்க்ரீன்ஷாட். காலையில் 9:16க்கு இங்கே 23,650 கால் 650 புட்டோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கால் புட் ரெண்டு பேர்த்தோட வேல்யூமே என்னவா இருக்குன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்குது. அப்போ 188, இவங்க 194. அப்போ நமக்கு என்ன இருக்கணும், 189 தான் இருந்தது. 23,650 கால் புட்டோட ப்ரைஸு. இது அப்படியே நம்ம பார்த்துட்டு வரலாம். அடுத்து பாருங்க, 23,650 மார்க்கெட் வந்து 2 பாயிண்ட் ப்ளஸில் இருக்காங்க ஸ்பாட்டு. வீக்லி ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு 180 ரூபாய் கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 190. அப்போ எவ்வளோ வித்தியாசம்? 10 ரூபாய் வித்தியாசம். யார் விலை அதிகமாக இருக்கிறாங்கன்னா புட்டோட ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த 10 ரூபாயை 23,650ஓட மைனஸ் பண்ணணும். அப்போ என்ன அர்த்தம்? 23,640. அப்போது 606க்கும் 640, அப்போ 36 புள்ளிகள் பிரீமியத்தில் உள்ளது. இந்த இடத்துல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்தது நம்மளுக்கு இங்கே டிசைடிங் ஃபேக்டர் அப்படிங்கிறது ரெண்டு விஷயமா எடுத்துக்கணும். நம்ம போட்டியாளரை நம்மளா தேர்ந்தெடுக்கும் போது 23,650 அப்படிங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸோட ஸ்ட்ரைக், வீக்லி கான்ட்ராக்டோட வீக்லி ஃபியூச்சர்ஸோட ப்ரீவியஸ் க்ளோஸ் ஸ்ட்ரைக் வந்து 23,650. ஆனால் இங்கே போட்டியாளரை பாருங்க, 23,600 காலும் 600 புட்டும் இங்கேயே இருக்காங்க. அப்போ மார்க்கெட்டை 23,600 ஆக்டிவ் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த இடத்துல நம்மளுக்கு தெரியுது. அப்போது 23,600 இந்த இடம் வரும்போது 23,600 வரும்போது 23,600 காலுடைய ப்ரைஸும் புட்டோட ப்ரைஸும் முதல் சமமாகணும். இது எங்கே சமமாகும் அப்படின்னு கேட்டால் நமக்கு ஏடிஎம் MEETING POINT எங்கே இருக்குது? 189. அப்போ 189ல் நமக்கு இது இணையணும். அப்போ 189க்கு கீழே இணைந்தால் இது வந்து டிகேல இணைகிறது அப்படின்னு அர்த்தம். இதே 189க்கு மேலே இணைகிறது அப்படின்னா அப்ரிசியேஷன் மோடில் இருக்குன்னு அர்த்தம். இந்த அப்ரிசியேஷன் மோடு வரும்போது என்ன ஆகும்னா ஓடிஎம் ஆப்ஷனே ஆக்ஷன் மோடில் மாறுதுன்னு அர்த்தம். டிகேல இருக்கும்போது ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் நமக்கு வந்துட்டு அவ்வளவு அக்ரஸிவான இம்பேக்டட் இருக்காது அப்படிங்கிறது இந்த இடத்துல முதல்ல புரிஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த ஓடிஎம் ஆப்ஷனுக்கு நம்மளுக்கு தாக்கம் வேணும் அப்படின்னா இங்கே போட்டியாளர் நம்ம 23,600 எடுத்துக்கிறோமா? ஏன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இங்கே அதிகமாக இருக்கிறதுனால. அப்போது கால் வந்துட்டு புட் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, புட் ஆப்ஷனுடைய ஹைக்கு மேலே வர்த்தகமாகக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் மார்க்கெட் வந்து மேலே ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். இல்லை 23,600 புட் ஆப்ஷன் வந்துட்டு காலுடைய ஹைக்கு மேலே அல்லது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் 23,600 புட்டுக்கு அமைஞ்சதுன்னா மார்க்கெட்டை கீழே கொண்டு போகக்கூடிய தாக்கம் அமைந்திடும் அப்படிங்கிறது இங்கே புரிஞ்சுக்கணும். அப்போ இவங்க ப்ரைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 180, 190, ஒரு 185 அப்படின்ட்டு இருக்கு. அடுத்தது பார்க்கலாம். இது 23,600 புட்டோட ஹை 195 புட்டோடது. ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 166 யாரோடது? புட் ஆப்ஷனோடது. கால் ஆப்ஷனோடது இப்போ பார்க்கலாம். இந்த லோவும் பார்த்துக்கலாம். 140 ரூபா, 140 ரூபா லோ, 195 ஹை. இது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ். அடுத்து காலோடது 23,600 காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்னு பார்த்தா 213, ஹை பார்த்தா 234 10 மணிக்கு, லோ பார்த்தா 190. அப்போது இதனை அடிப்படை நீங்கள் பார்க்கணும். அப்போது இதோட லோ வந்துட்டு 190, புட்டோட ஹை 195. அப்போ என்ன அர்த்தம்? மார்க்கெட் 23,600க்கு கீழே போகலை அப்படிங்கிறது இந்த இடத்துல தெரியுது. அப்போது நம்ம வந்து ரெண்டு விஷயம் எடுத்துக்கலாம். நீங்கள் பார்க்கும்போது 600 கால் புட்டியும் எடுத்துக்கலாம், 650 கால் புட்டியும் பார்த்துட்டு வரணும். அதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். 650 கால் 23,650, இது வந்து புட் ஆப்ஷன். அப்போ 23,650 கால் ஆப்ஷன். இதோடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் 188, ஹை வந்துட்டு 205, லோ வந்து 164. அடுத்து புட் ஆப்ஷனோடது பார்த்தலாம். புட் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் நம்மளுக்கு சேம் தான் இருக்க போகுது. ஏன்னா அட் the மணியோட ஒரே விலை தானே இருக்க போகிறாங்க. 187 க்ளோஸ், ஹை வந்துட்டு 220, லோ வந்துட்டு 156. இப்போ இந்த இடத்துல இருக்கும்போது நமக்கு பார்க்க போனால் புட் ஆப்ஷன் இந்த 205க்கு மேலே இருக்கிற வர மார்க்கெட்டை வந்துட்டு கீழே கொண்டு போகும். அதே மாதிரி கால் ஆப்ஷன் வந்து இந்த 220க்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்தால், ஏன்னா புட்டோட ஹை தானே, இப்போ மார்க்கெட்டை கீழே கொண்டு போகும். அப்போ இந்த ஜோனை நம்ம எப்படி டேக்கிள் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம காலையில் 10 மணிக்கு ரிசர்ச் பண்ணி அந்தந்த இடத்துல என்ன இம்பேக்டட் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வரணும். இதை நோட் பண்ணி வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இது 10/12க்கு. இங்கே ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா தெரியும், 23,600 கால் புட் நமக்கு எவ்வளோ இருக்கிறாங்க, 183 ரூபா கால் புட்டு வந்து 173. அப்போ என்ன அர்த்தம், இதுக்கு 12 ரூபா வித்தியாசம். அப்போது 23,613 இருக்கிறாங்க, வீக்லி ஃபியூச்சர் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ ஸ்பாட் வந்து 23,580. அப்போ 33 பாயிண்ட்ஸ் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. இங்கே இன்னும் டிகே இருக்கானா? ஆமாம், 183 ரூபா 171 ரூபா 189 ரூபா இல்லையே. அப்போ இது ரெண்டு பேரும் மீட் பண்ணால் கண்டிப்பாக ஒரு 178 அந்த மாதிரி தானே மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு. அப்போ டிகே ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இந்த இடத்துல பாருங்க, 600 கால் 147 ரூபா, புட் ஆப்ஷன் 182 ரூபா. அப்போ என்ன அர்த்தம், 147 182 கிட்டத்தட்ட நமக்கு 35 ரூபாய் காணும். அப்போ 35 ரூபா காணும் அப்படின்னா மார்க்கெட் எங்கே இருக்கு, 23,565 இருக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்க, இந்த காலுக்கும் புட்டுக்கும் உண்டான விலை 15 ரூபா வித்தியாசம். அப்போ என்ன அர்த்தம், 23,565 தான் இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல டிகே ஏற்பட்டிருக்கானா? ஆமாம், நமக்கு வந்துட்டு 173 158. அப்போ 15 ரூபானா 165 ரூபாய்க்கு MEETING POINT இறங்கிட்டே இருக்கு. இங்கே மார்க்கெட் இருக்கு 565 இருக்காங்க. இப்போ பாருங்க, மார்க்கெட் 23,550 மார்க்கெட் அந்த இடத்துல தான் லோ வச்சுட்டு வந்திருந்தாங்க. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் என்ன விலைக்கு மீட் பண்ணுறாங்க அப்படின்னு முக்கியம். இப்போ 23,550 கால் நேரம் பார்த்தீங்கன்னா 10:37க்கு லோ வந்து 162, காலுடைய லோ வந்து 162. அப்போ புட்டோட ஹை பார்க்கணுமா இல்லையா? புட்டோட ஹை 177. அப்போ என்ன அர்த்தம், மார்க்கெட் வந்துட்டு 23,535. ஏன்னா காலை விட புட்டோட விலை என்னவா இருக்காங்க, 15 ரூபா ஜாஸ்தியாக இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், 23,535 லோ. இப்போ இந்த இடத்துல தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் 550 எடுத்தோம் அப்படின்னா மார்க்கெட் அந்த இடத்துல லோ வச்சிருக்காங்க. அப்போ இந்த லோவை பிரேக் பண்ணவே கூடாது அப்படின்னா 23,535 மார்க்கெட் லோ வந்துட்டாங்க. அப்போ 23,550 கால் புட்டோட சினாரியோ பாருங்க. கால் வந்து புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் ஹைக்கும் மேலேயும் இருந்துச்சுன்னா மார்க்கெட் 23,550 விட்டு கொடுக்காது. அப்போ புட்டோட ஹை 177, காலுடைய லோ 162. அப்போ இந்த 162க்கு கீழே 550 புட் இருந்து 550 கால் இந்த 177க்கு மேலேயே நிலை பெறக்கூடிய வாய்ப்பு அமைந்தால் அப்போ வந்து மார்க்கெட் என்ன பண்ணும், 550க்கு கீழேயே போகாது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு 10.37. இது வந்து கொஞ்சம் ரிஸ்கான இடம் தான். ஏன்னா மார்க்கெட் வந்துட்டு ஒரு பெரிய பலம் இல்லை, கீழே போகிறக்குண்டான பலம் இல்லை. ஆனால் மார்க்கெட்டை வந்து இந்த இடத்துல 550 நம்ம எடுத்தோம். இதே மார்க்கெட் 500 வந்திருந்தாலும் இதே சினாரியோ தான். அப்போ 550ல் திரும்ப இருக்கும், 500ல் திரும்பி இருந்தாலும் இதே சினாரியோ தான். ஆனால் இது தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணுனா மட்டும்தான் உங்களால் இந்த இடத்துல முடிவு எடுக்க முடியும். இப்போ நம்ம பார்க்கும்போது இது குழப்பற மாதிரி உங்களுக்கு இருக்கலாம், இது ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் கான்செப்டை மட்டும் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப இருக்கும். 550 காலுக்கு நம்ம பேசுனது என்ன அப்படின்னா 550 புட்டோட ஹை 177. அப்போது இதற்கு மேலே இருக்கிற வர அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 10.42க்கு 191 ரூபா இருக்கிறாங்க. புட் ஆப்ஷன் நம்ம என்ன பேசணும், 162 ரூபா. எனக்கு பார்த்துட்டு வந்துடலாம். 177, 162. அப்போது 162க்கு கீழே இருக்கிறாங்க. அப்போ இதற்குள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நமக்கு 50 ரூபா வருது. இந்த 50 ரூபா வித்தியாசம் வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, 23 600 காலும் 600 புட்டு என்ன ரேட்டுக்கு மீட் பண்றாங்க, 165க்கு மீட் பண்றாங்க. அப்போ காலையில் 189 ரூபா டிகே இருந்து ஏடி மீட்டிங் பாயிண்ட் இருந்தது 165. அப்போ 24 ரூபா கிணத்த காணுங்கிற மாதிரி டிகே ஆயிருக்கு அப்படிங்கிறது இங்கே புரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறம் மார்க்கெட் வந்து பாருங்க, காலையில் ஓப்பன் ஆனதுமே ஒரு இறக்கம், அதுக்கப்புறம் ஒரு ஏற்றம், திருப்பி அதுக்கப்புறம் ஒரு இறக்கம், இந்த இடத்துல வந்தாச்சு. ஆனால் 550 காலும் அதே மாதிரி 600 காலும் ரொம்ப ரொம்ப இம்பேக்டட். ஏன்னா 600ல தான் நம்மளுக்கு அதிகமான போட்டியாளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சிருக்கு. இந்த இடத்துல பாருங்க, 600 கால் அதே மாதிரி 10.46க்கு ஏதாவது இந்த ஸ்க்ரீன்ஷாட். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இங்கே ஹியூஜாக இருக்கிறாங்க. 600 கால் பாருங்க 189. இங்கே புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 141. அப்போ மார்க்கெட் எங்கே ஆயிருச்சு, 23,650 போயிருச்சு. அப்போது இந்த இடத்துல 650 கால் புட் ரெண்டுமே ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே மீட் பண்ணுறாங்க. இந்த 23,650 என்ன அப்படின்னா வீக்லி ஃபியூச்சரோட எஸ்டர்டே க்ளோசிங். அதை தான் ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட்டாக நம்ம வச்சு 189 ரூபா பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இங்கே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கிறது 600 கால் புட்டில். அப்போ இதையும் நம்ம பார்த்துட்டு வரணும். இருந்தாலும் 600 காலுடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. அப்போது மார்க்கெட்டில் இந்த மேலே போகும்போது இந்த இடங்கள் என்ன மாதிரி இருக்குது, அதே மாதிரி 700ல் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த இடத்துலையும் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு வரணும்.
கொஞ்ச நேரத்துலேயே மார்க்கெட் 705 வந்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 23,600 கால் 600 புட்டில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்போ தான் சேம் ஆகுது. 23,600 கால் 600 புட்டோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு 95 ரூபாய். அப்போ என்ன அர்த்தம்? மார்க்கெட் 23,700 கட்ட இருக்கிறாங்க. அப்போ 700 காலும் 700 புட்டும் அப்பவும் என்னவா இருக்காங்க? மார்க்கெட் வந்து 50 பாயிண்ட் ப்ளஸ் வந்தாச்சு. இருந்தாலும் கால் புட்டோட மீட்டிங் பாயிண்ட் ரெண்டுமே நெகட்டிவ் மீட்டிங் பாயிண்டாக தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் 600 காலில் கொஞ்சம் கம்மியாகும். அப்போ வந்து மார்க்கெட் ரீஸ் ஆகும். திருப்பியும் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் 600லேயே பில்ட் பண்ணி மார்க்கெட்டை கீழே கொண்டு வருவாங்க. அங்கே தான் ஒரு கேம் சேஞ்ச் இருக்கும். பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்க் பண்ணியிருப்போம். 600 காலில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கம்மியாகுது, புட்டில் அப்படி இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ 700 கால் புட்டோட இந்த ஜோன் நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ தான் கொஞ்சம் ரைஸ் ஆயிருக்காங்க. இப்போது இங்கே தான் ஒரு கேம் நம்மளுக்கு 700 கால் புட்டு நம்மளுக்கு வந்து இங்கே ஒரு கேமாக இருக்க போகுது. ஏன்னா 700ல் தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. அப்போ 700 கால் புட்னா 700 புட் ஆப்ஷன் விட கால் ஆப்ஷன் நமக்கு வந்து அதோட ஹையை தாண்டி இருக்கணும், ப்ரீவியஸ் க்ளோஸை தாண்டி இருக்கணும். அந்த மாதிரி அமைப்பு அங்கே ஏற்படலை. அடுத்தது பிரேக் ஈவன் பாயிண்ட்டையாச்சும் தாண்டி இருக்கணும். இங்கே 750 வரும்போது ஒரு சேஞ்ச் அப் நடக்கும். எப்படி 550 ஒரு விஷயம் நடந்ததோ அதே விஷயம் இந்த 750லையும் நடந்துருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா 600 காலில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நல்லா டவுன் ஆயிட்டாங்க. ஆனால் நமக்கு வந்துட்டு 700ல் காலில் அந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டவுன் ஆகலை. இந்த 750 பார்த்தீங்கன்னா 550 இருக்கும்போது என்ன விஷயம் பேசணுமோ அதே விஷயம் 750 நடந்தது. 750 காலுடைய ஹையும் 750 புட்டோட லோவும் ஒரு இம்பேக்டட் ஜோனாக மாறினாங்க. 700ல் திரும்பி இருந்தாலும் அப்படித்தான் இருக்க போகுது. இங்கே பாருங்க, 750 கால் ஆப்ஷன், கால் ஆப்ஷனுடைய ஹை 159 ரூபாய். புட் ஆப்ஷனுடைய லோ பாருங்க 158 ரூபாய். அப்போ என்ன அர்த்தம்? மார்க்கெட் 23,750 அப்படிங்கிறதான் மார்க்கெட்டோட ஹை அப்படிங்கிறது இந்த இடத்துல தென்படுது. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த சினாரியோ பார்க்கும்போது இதே 23,700 திரும்பி இருந்தாலும் இதே தான். அப்போ 23,750 put option compulsory call ஆப்ஷனுடைய ஹைக்கு மேலே இருக்கிறாங்க அப்படின்னா மார்க்கெட் என்ன பண்ணாது? 23,750 விட்டு கொடுக்காது. அப்போ கால் ஆப்ஷன் என்ன பண்ணணும்? ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்து இவங்களை வின் பண்ணால் மட்டும்தான். அப்போ 23,750 கால் அவங்க விட்டு கொடுக்கக்கூடாது. கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
23,750 கால் புட்டை பார்க்கும்போது ரெண்டு பேருமே நெகட்டிவ், அதாவது மார்க்கெட் மேலே போயிருக்கு, ஆனாலும் கால் ஆப்ஷன் என்ன பண்ண முடியல, ப்ரீவியஸ் க்ளோஸையே தக்க வைக்க முடியல. கால் ஆப்ஷன் 133, புட் ஆப்ஷன் 182. அப்போ என்ன அர்த்தம்? புட் ஆப்ஷனுடைய கால் ஆப்ஷனுடைய ஹைக்கு மேலே தான் புட் ஆப்ஷன் ட்ரேடு நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறது ஆயிடுச்சு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 600 கால் இவங்க வந்துட்டு 23,700 கால், இது ரெண்டுலேயும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இவங்க ரேட்டு பார்த்தீங்கன்னா MEETING POINT 158, 157. அப்போ என்ன அர்த்தம்? 23,700 வந்தாச்சு மார்க்கெட். அப்போது இந்த இடத்த தக்க வைக்கணும்னா கண்டிப்பாக 23,700 கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனை விட விலை அதிகமாக இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட்டை மேலேயே கொண்டு போக முடியும். அப்போ என்ன அர்த்தம்? 158 அப்படிங்கிறது அட் the money meeting பாயிண்ட்டை நம்மளுக்கு தெரியும். அப்போ இந்த ஜோனை என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் மார்க்கெட் அப்படியே புல் டவுன் பண்ணி கீழே கொண்டு வந்துட்டாங்க. 23,750 கால் 86, புட்டு வந்து 238 கால் 700 கால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு 105 ரூபாய், புட் ஆப்ஷன் 207. ஆனால் இங்கே தான் கேம் சேஞ்ச் ஆகுது. 600ல் பார்த்தீங்கன்னா 600 காலுடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் புட்டோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் இதுவரை பார்த்தீங்கன்னா 600 காலுடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு 50,000 தான் ஸ்க்ரீன்ஷாட் பார்த்துருப்பீங்க. இவங்க அதே மாதிரி தான் இருந்திருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல 600 700 கால்லையும் 600 கால்லையும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு அதிகமாக பில்ட் ஆனதுக்கப்புறம் இந்த 600 புட் ஆப்ஷன் நமக்கு போட்டியாளர் காலையிலே இருந்தாங்க, அடுத்து 650 இருந்தாங்க. அப்போ அந்த 650 அப்படிங்கிற புட் ஆப்ஷன் ஆக்டிவ் இதுவரை நம்மளுக்கு என்ன ஆகுது, மார்க்கெட்டு நெகட்டிவ் மீட்டிங் பாயிண்ட்ஸாகவே இருக்கு. எங்கிருந்து 700ல இருந்தே மார்க்கெட் 700ல இருந்து 600 வர்றாங்க, காலும் நெகட்டிவ் புட்டும் நெகட்டிவ். அப்போ இங்கே வர ட்ரெண்டு வந்து நம்மளுக்கு கிரியேட் ஆகலை. ஆனால் அதுக்கப்புறம் தான் ஒரு புல் டவுன் மார்க்கெட்டை வந்து ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறது இங்கே புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல என்ன அர்த்தம், ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கால் சைடும் பில்ட் ஆயிருக்கு, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே கால் இருக்கிறாங்க. அப்போ என்ன தாக்கம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கணும். அடுத்து பாருங்க, மார்க்கெட் வந்துட்டு 600 கால் 112, புட் ஆப்ஷன் வந்துட்டு 600 புட் ஆப்ஷன் வந்துட்டு 211. அப்போ 100 ரூபா வித்தியாசமா. இப்போ 100 ரூபானா அப்போ மார்க்கெட் எங்கே இருக்குது, 23,500 இருக்குது. அப்போ 500 கால் 500 புட் பாருங்க, மார்க்கெட்டில் இவங்க 158, இவங்க 158. அப்போ டிகே பாயிண்ட் என்னவா இருக்குது, மார்க்கெட் 158ஆவே இருக்குது. அப்போ மார்க்கெட்டை 100 பாயிண்ட் இறக்கியிருக்கு. அப்போது 700 புட், 750 புட், 600 புட் எல்லாமே நம்மளுக்கு ஒரு ஆக்டிவ் மோடாக வந்திருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு போட்டியாளர்னா நமக்கு 600 கால் புட்டுனா இங்கே 600 புட் ஆப்ஷன் நமக்கு கால் ஆப்ஷனுடைய ஹைக்கு மேலேயே தான் இருக்கணும். அப்போ தான் மார்க்கெட்டை கீழேயே கொண்டு போக முடியும். அப்போ இந்த ஜோன் என்ன ஆனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். 3-6க்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை 23,550 வந்துட்டாங்க. இப்போ முடியும் போது மார்க்கெட்டை பார்த்துக்கலாம்.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா 550 கால் 550 புட். அப்போ இந்த ஜோனில் நமக்கு 15 ரூபா வித்தியாசம். யார் அதிகமாக கால் ஆப்ஷன்? அப்போ 23,565. அப்போ காலையிலிருந்து ப்ரீமியம் பெண்ணமாக மாறிடுச்சு, 6 பாயிண்ட் தான் ப்ரீமியம். அப்போ 600 கால் புட்டு தான் நம்மளுக்கு ஆக்டிவ் மோடாக இருந்திருக்காங்க. அப்போ 600 என்ன மாதிரி ஜோனில் இப்போ முடிஞ்சிருக்காங்கன்னு பார்க்கணும். கண்டிப்பாக 35 ரூபா காலை விடை புட் ஆப்ஷன் 35 ரூபாய் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் இருக்காங்க 30 ரூபா. அப்போது இந்த இடத்துல 600 காலுடைய ஹை 248, புட் ஆப்ஷன் 236. அப்போ என்ன பண்ணலை, கால் ஆப்ஷன் 600 கால் ஆப்ஷனுடைய ஹையை புட் ஆப்ஷனால் வின் பண்ண முடியல. சப்போஸ் இவங்க வின் பண்ணியிருந்தால், இன்கேஸ் வின் பண்ணி இந்த 250க்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்திருந்தால் மார்க்கெட்டை நல்லா கீழே கொண்டு போக இடத்துக்கு அந்த இடத்துல மாறிப்பாங்க. அப்போ மார்க்கெட் 23,500 வந்தும் 450 வந்துமே எங்கே மார்க்கெட் திரும்பி இருக்காங்கன்னு பார்க்கலாம். 23,450, அப்போது 153, 172. அப்போ என்ன அர்த்தம்? இது 20 பாயிண்ட் வித்தியாசம். அப்போ 23,470 மட்டும் வந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ 500 கால் புட்டோட டிஃப்ரெண்ட் எவ்வளோ இருக்கும்னு பாருங்க. அதே 30 பாயிண்ட்னா காலோட லோவை விட புட்டோட ஹை வந்துட்டு 30 பாயிண்ட் அதிகமாக இருக்கான்னு பார்க்கணும். பாருங்க, காலோடைய லோவை விட புட்டோட ஹை நமக்கு என்னவா இருக்கு? 30 ரூபா ஜாஸ்தி இருக்கு. அப்போது இந்த இடத்துல அதிகமான போட்டியாளர் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எங்கே இருந்தது நம்மளுக்கு? 23,600 இருந்தாங்க. இப்போ 23,600 கால் புட்டு அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம பார்த்துட்டே வந்திருந்தோம். அப்போது கால் ஆப்ஷனுடைய ஹையை விட புட் ஆப்ஷனுடைய ஹை கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பேர்த்தோட லோவும் சேமாக இருக்குது. அப்போ இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்போ நாளைக்கு மார்க்கெட் கீழே போகணும், நல்லா கீழே போகணும் அப்படின்னா இந்த 600 புட் ஆப்ஷன் அப்படிங்கிறவங்க இந்த 600 கால் ஆப்ஷனோட ரேட்டை விட, அதாவது கால் ஆப்ஷன்னா புட் ஆப்ஷன் வந்து இந்த ஹைக்கு மேலே 600 புட் ஆப்ஷன் இந்த 250ற்கு மேலே நிலை பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் தான் மார்க்கெட் வந்துட்டு இது பண்ண முடியும். ஆனால் நாளைக்கு அவங்களுடைய ஹை, அதாவது 600 காலுடைய ஹை ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே அமைஞ்சு புட் ஆப்ஷன் வந்துட்டு 23,600 கால் ஆப்ஷனோட ஹைக்கு மேலே தான் புட்டோட லோ அமையுது அப்படின்னா ஒன் சைடாக மார்க்கெட் இறங்குறதுக்கு பார்ப்பாங்க. அப்போ இந்த ஹை லோ என்ன மாதிரி பேட்டர்னில் அமையுது அப்படிங்கிறதெல்லாம் மார்க்கெட்டில் பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாதான் எந்தெந்த ஸ்ட்ரைக் ஆக்டிவ் மோடில் இருக்காங்க அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் என்னென்னா முடிவு அப்படிங்கிறது ரெண்டு பேருமே இன்னும் நெகட்டிவ் ஜோனில் முடிஞ்சிருக்கிறாங்க. இதில் பவர் அப்படிங்கிறவங்க இது சேம் ஹை, ஒரே ஸ்ட்ரைக் வந்துட்டு நியர் ஹை நியர் லோ வந்திருக்கு. அதனால 23,600 கால் போட்டு தான் ஒரு கேம் சேஞ்சர் பிளான்ல இருக்க போகிறாங்க. அப்போ இந்த 23,600 புட் அண்ட் காலை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. இப்போ பார்க்க போகும்போது அட் the மணியோட MEETING POINT அப்படிங்கிறது நமக்கு 550. அப்போ கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாயை மாற்றிட்டாங்க. அப்போ நமக்கு 189 ரூபாய் இருந்தது, 150, 40 ரூபாயை காணவில்லை.
அப்போ இதோட லெவல்ஸை நம்ம வந்துட்டு நம்ம அடுத்த லெவல் பார்க்கலாம். இது ஸ்டெப் பை ஸ்டெப் அனலைஸ்க்காக இது பார்த்தது. ப்ரீமியத்தை நன்றாக நீங்கள் வந்துட்டு யார் எப்படி என்ன மாதிரி எந்தெந்த ஸ்ட்ரைக் எந்தெந்த ஹை லோவில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வேகமாக பார்த்து நீங்கள் டிசைட் பண்ணக்கூடிய செக்டர் இதை வந்து நீங்கள் டாக்டிக்ஸை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுதான் உங்களுடைய கான்செப்ட் அண்ட் ஸ்ட்ராட்டஜியாக இருக்க வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.